Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanApp Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்திருக்கிறேன், என்னால் கட்ட முடியாத சூழ்நிலை வந்துடுச்சு. இப்போ அவங்க என்னுடைய வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம அப்ளிகேஷனை பற்றி நிறைய வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனை மட்டும் தான் இந்த இடத்துல நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். சரி, ஓகே. இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர். என்ன அதான் முதல்ல சொல்லிட்டே அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த டிஸ்க்ளைமர் கிடையாதுங்க. ஸோ இந்த அப்ளிகேஷனில் கட்டாமல் இருக்கிற பார்த்தீங்களா, அப்படி கட்டாமல் இருக்கும் பொழுதும் நம்ம டைம் கிட்ட அவங்க கொடுக்கும் பொழுதும் சில விஷயங்கள் அப்படின்றது நடக்கும். அதை உங்கள்கிட்ட இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, அதாவது இப்போ நீங்கள் ஒரு லோன் எடுத்திருக்கிறீங்க, உங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை வருது. இப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா பேங்க்குக்கோ இல்லை அந்த அப்ளிகேஷன் தரப்புக்கு நீங்கள் தெரிவிக்கிறீங்க. அப்ளிகேஷன் தரப்புல நீங்கள் தெரிவிக்கும் பொழுது அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி ஓகே இதை வந்துட்டு ஒரு மாதம் டைம் கொடுப்பா அப்படின்ற மாதிரி ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு CIBIL impact, late payment charge, penalty இதெல்லாம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரும். இந்த இடத்துல உங்களால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்க கிட்ட ரீஸ்ட்ரக்சர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை வேணா கேட்டு பார்த்து உங்களுடைய இஎம்ஐ பர்டனை குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டென்யூர் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் அப்படின்றது பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு அந்த CIBIL impact, late payment charge, penalty இதெல்லாம் வராமல் இருக்கும். ஒன்னே பேமெண்ட்டை பண்ணணும், இல்லை ரீஸ்ட்ரக்சர் அப்படின்ற கான்செப்டுக்குள்ள போகணும். நீங்கள் டைம் அவங்கள்ட்ட ப்ராப்பராக கேட்டு உங்களால் வந்து கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துலையும் அவங்க டைம் கொடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துலையும் ஸோ வந்துட்டு ஒரே சேம் பேட்டர்ன் தான். CIBIL impact, late payment charge, penalty வரும். நீங்கள் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்காமல் இருக்கிறது, ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறது அப்படின்றதும் இங்கே சிபில் இம்பாக்ட் பெனால்ட்டி வரும். அப்போ நான் ஏன் ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போறேன். Because நம்ம ஒரு வங்கியில் அப்ளிகேஷனை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். ஒரு அப்ளிகேஷனில் நம்ம லோன் அப்படின்றது எடுக்கிறோம். நம்ம என்ன சொல்லி லோன் அப்படின்றது எடுக்கிறோம்? நான் திரும்ப கரெக்டாக பேமெண்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் நம்ம லோன் எடுக்கிறோம். Because நம்ம லீகலாக ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து நம்மளுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து தான் நம்ம லோன் அப்படின்றது எடுக்கிறோம். அப்போ நமக்கு ஒரு கடமை இருக்கு இந்த இடத்துல. என்னால் கட்ட முடியல அப்படின்ற சூழ்நிலை வரும் பொழுது நான் கட்ட வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி கட்ட முடியலன்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த இடத்துல நான் அந்த நிறுவனத்துக்கும் அந்த ஃபைனான்ஸுக்கும் தகவல் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறேன். அது என்னுடைய கடமை. அந்த கடமையை நம்ம எப்பவுமே தவறக்கூடாது, செஞ்சிடணும். சரி, இப்போ போலாங்களா? ஓகே, ஒரு அப்ளிகேஷன் நம்ம லோன் எடுத்திருக்கோம் அப்படின்ற பட்சத்துல அந்த அப்ளிகேஷன் நம்ம வீட்டுக்கு வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க நிறைய விதமா பார்க்கப்படுதுங்க. நீங்க ஒரு ரிஜிஸ்டர்ல எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஏன் இவர் கட்டல, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வருவாங்க, இப்ப இல்லைனாலும் அப்புறமா வருவாங்க. சிலர்லாம் எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு வரல, 2 வருஷம் ஆச்சு வரல அப்படிம்பாங்க. அதுக்குன்னு ஒரு டைம் வரும். அந்த டைம்ல மேபி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ வருவாங்க அப்படின்றது கிடையாது, வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரி, ஓகே. இப்போ என்ன செய்யறாங்க, எதனால அவங்க வராம இருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, ஒருவேளை லிபரலா விட்டுட்டாங்களா, சரி போ எடுத்துட்டு போறான் அப்படின்னு மாதிரி விட்டுட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
இந்த இடத்துல அவங்களுக்கு வெளியூர்ல இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் அப்படின்றதுக்கு இங்க எந்த நிறுவனமும் இருந்திருக்காது. தமிழ்நாட்டிலேயோ இல்லை நீங்க என்ன ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த ஊர்ல அவங்களுக்கு ஒரு ஏஜென்ட் அப்படின்றது இருந்திருக்க மாட்டாங்க, டைப் வச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு யாரையும் பெருசா தெரிஞ்சிருக்காது. அவங்க அங்கிருந்து இப்பதான் வளர்ந்து வரும் ஒரு நிறுவனமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஆப்வியஸா இந்த இடத்துல அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அதனால வந்துட்டு பணம் கட்டலினா அவங்க பூனேவில் இருக்கிறாங்கன்னா, டே நம்பர் பணம் கட்டல, 10,000 ரூபா கட்டல, எட்ரா பேக்கு கிளம்பு போகலாம் போய் கலெக்ஷன் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி வரமாட்டாங்க. அவங்க எங்கிருந்து வந்து அங்கிருந்து அவங்க இங்க யார் கூட டைப் அப்படின்றத வச்சிருப்பாங்க. அந்த டைப் வச்சிருக்கிற ஒரு கம்பெனியை புஷ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்துட்டு ரிங்ல லோன் எடுத்தோம் அப்படின்னா கிசத்தோடைய கலெக்ஷன் டீம் கூட வருவாங்க. கிசத்துல லோன் எடுத்தீங்கன்னா ரிங்கோட கலெக்ஷன் டீம் கூட வருவாங்க. Because ரெண்டுமே சேம் தான். ஸோ ரெண்டுமே க்ளோன் அப்படின்றது மாதிரி ஒன்றா ஆயிடுச்சு. ஸோ தனித்தனி அப்ளிகேஷன் தான், பட் அவங்களுடைய கம்பெனி அப்படின்றது வந்துட்டு ஒன்றா தான் இருக்கு, ஒரே கம்பெனி தான் அது ரெண்டுத்துக்குமே. அது போல இப்போ உங்களுக்கு ஒரு நிறுவனமாகப்பட்டது நீங்க லோன் எடுத்து வராம இருக்காங்கன்னா அப்போ உங்க ஏரியாக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அந்த ஏரியாவில் ஆள் இல்லை, இந்த அமௌண்ட்டுக்கு ஏன் எஃபர்ட் போட்டு போடணும் அப்படின்ற மாதிரி விஷயத்தினால தான் வராம இருப்பாங்க. ஆனா மேக்சிமம் நம்ம லோன் எடுத்து கட்டல அப்படின்ற பட்சத்துல இங்க வரக்கூடிய விஷயங்கள் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்து ஏன் சார் கட்டல, என்ன சார் ஆச்சு, ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேன்றீங்க, மெயிலும் அனுப்பிட்டு அதுக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, சொந்த வீட்டு அட்ரஸ்க்கு வந்துட்டு நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம், அதாவது ஆதார் கார்டு அட்ரஸ்க்கு நாங்கள் வந்துட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம், அதுக்கும் நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலையே சார், என்ன சார் ஆச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ நாங்கள் வந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போகலாம் இருந்தால் ஒருவேளை உடம்பு சரியில்லையா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம்னு சொல்லி தான் ப்ராப்பர் வே. ஸோ அந்த மாதிரி வருவாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அடப்பப்பா நான்லாம் எடுத்து கட்டவே இல்லை, ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. Because இது எல்லாமே ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றதுனால கண்டிப்பாக CIBIL impact, late payment charge, penalty இது எல்லாமே வந்து சேரும். என்கிட்ட ஒரு கரெக்டாக நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஒருத்தர் என்ன சொன்னார்னா, எம்ல எடுத்துட்டு அது ரிஜிஸ்டர் தான், ஸோ அதில் எடுத்துட்டு கட்டவே இல்லைன்னு சொன்னார். நான் அப்பயே சொன்னேன், பிரதர் வேணாம் பிரதர், அது கட்டிடுங்க, because அது ரிஜிஸ்டர்ட் அப்படின்றதுனால சிபில் இம்பாக்ட் ஆகும், பெனால்ட்டி சார்ஜஸ்லாம் அதிகமாக போடுவாங்க, வேவர் வேற கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க, அதனால கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்றத வந்து சொன்னேன். ஆட போங்க பிரதர், நீங்க எப்போ பாரு வந்து ஆப்புக்கு தான் சாதகமா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். என்னது ஆப்புக்கு சாதகமா பேசுறேன் அப்படின்ற மாதிரி நானே ஷாக் ஆயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்துட்டு இது மெசேஜ் வந்துருது. போய் செக் பண்ணி பார்க்கும்பொழுது இப்போ அவருக்கு வந்துட்டு 12,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்களா, சிபில் ஏற்றி விட்டாங்களா. இப்போ அதை வேவர் பண்ணணும், நான் எப்படி கேட்கறது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நாங்கள் கலெக்ஷனுக்கு வரோம், அதுக்கு வரோம், இதுக்கு வரோம் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி வந்தாங்கன்னா கூட நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. Because அங்கேருந்து பூனேவில இருந்தோ இல்லை நீங்கள் பேசிட்டு இருக்க நம்பரோ அவங்களா வரமாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு கலெக்ஷன் டீம் அப்படின்றது வந்துட்டு டிராவலிங்காகவே வச்சிருப்பாங்க. அந்த டிராவலிங் டீம் தான் வரும், அங்கேருந்தெல்லாம் வராது. ஸோ நம்ம லோக்கல்ல ஏதாவது ஏஜென்சி இருந்துச்சுன்னா அதன் மூலியமா அவங்க த்ரோ பண்ணி விடுவாங்க. அதாவது இது போல போய் பார்த்துட்டு வாங்க, என்னாச்சுன்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அனுப்பிவிடுவாங்க. இதுதான் நடக்கும். இதை தாண்டி உங்களுக்கு வந்துட்டு அவங்க தான் வருவாங்க, லாங்குவேஜ் தெரியாது, என்ன ஆகும், வரக்குள்ளேயே வந்துட்டு ஒரு நோட்டை எடுத்துட்டு வந்து இந்த பாருங்க நோட்டீஸ் எடுத்து வந்து வாங்க வாங்க போலாம் வாங்க அப்படின்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நீங்க அதுக்கு பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது.
ஸோ நம்மளுடைய கடமையை செஞ்சிடணும். அப்படி ஒருவேளை செய்ய முடியாத சூழ்நிலை, என்னுடைய சுச்சுவேஷன் அப்படி இருக்கு, பேடாக இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கவலைப்படவும் பயப்படவும் தேவையில்லை. ஸோ நீங்கள் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணலாம். இது போல் என்னால் கட்ட முடியல, இத்தனை நாளாக நான் கட்டிடுவேன் அப்படின்றத. ஆனால் நியாயப்படியும் ஸோ இங்கே சட்டப்படியும் வந்துட்டு நம்ம ஒரு இடத்துல லோன் வாங்கிட்டு அதை கட்டாமல் இருக்கிறது தவறு. நான் இப்பயும் சொல்கிறேன், ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனை மட்டும்தான் இந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ எடுத்துட்டு கட்டாமல் இருக்கிறது தவறு. அது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு ஒரு தலைவலி அப்படின்றத கொடுக்கும் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. வியூஸ் எனக்கு நிறையா வரணும் அப்படின்றதுக்காக கட்டாதீங்க, அதெல்லாம் கட்டாதீங்க போங்க, அதெல்லாம் எதுக்குங்க கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கட்டாதப்பா என்னப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு நல்ல வியூஸ் வரும், குவியும், நிறைய வியூஸ் வரும், லேக்ஸ் கணக்கில் 50,000 அந்த மாதிரிலாம் வந்துட்டு வியூஸ் போயிட்டு இருக்கோம். நமக்கு பாருங்க 1000 500 கூட போகாது, வெறும் 200 300 400 இந்த ரேஞ்சுக்குள்ள போயிட்டு இருக்கோம். அதிசயம் 1000 போனாலே வியூஸ்க்காக நான் என்ன வேணா இந்த இடத்துல நான் சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அது என்னுடைய நோக்கம் கிடையாது. Because எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதுவும் ப்ராப்பராக பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுனால தான் யாருமே சொல்லாத விஷயம். ஒரு சிலர்லாம் அதை பற்றிலாம் பெருசாக சொல்ல மாட்டாங்க. நான் வந்து வாய்ஸ் டெக்ஸ்ட் மூலியமாகவும் சொல்லியிருக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் செபி ரிஜிஸ்டர்ட் இல்லை அப்படின்றத ஓப்பனப்பாக நான் அந்த இடத்துல சொல்லியிருக்கேன். Because அவங்களுக்குலாம் வந்துட்டு இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க யாரும் வியூஸ் வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. பட் என்னை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. நான் செபி ரிஜிஸ்டர்டோ இல்லை வந்து ஃபினான்ஷியல் அட்வைசரோ கிடையாது. நான் முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக பகிர்ந்து கொடுக்குறேன். இதை நான் ஓப்பன் அப்பாவே நான் சொல்கிறேன். Because இது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நான் எப்பவுமே சொல்றது என்னன்னா, நான் சொல்ற விஷயத்த நீங்க எஜுகேஷனலாக எடுத்துக்கோங்க, ஒரு நாலேஜாக எடுத்துக்கோங்க. அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. நீங்க வந்துட்டு செபி ரிஜிஸ்டர்ட் ஆர் வந்து ஃபினான்ஷியல் அட்வைசர் அவங்க மூலியமா இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் பெட்டர் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லுவேன் நான். ஸோ காரணம் இதுதான், ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு முக்கியம். வியூஸ்க்காக நம்ம பேசுறது கிடையாது, இருக்கிற உண்மையை பேசுறோம். நாளைக்கு வந்துட்டு இன்னைக்கு நான் சொல்லிட்டு நாளைக்கு ஏதாவது வரல அப்படின்ற பட்சத்தில், வராங்க அப்படின்ற பட்சத்தில் அது பிசிக்கலாக ஹேண்டில் பண்றது நீங்க தான் அந்த இடத்துல. அதுக்காக தான் சொல்றேன். ஓகே கைஸ், இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு கேள்விகள் அப்படின்றது இருக்கும். அந்த கேள்விகள் எதனாச்சும் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.